வணக்க நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியினூடாக இயற்கை வழி என்கின்ற பகுதி உண்மையில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற, தேவைப்படுகின்ற, அறிய வேண்டும் என்று நினைக்கின்ற பல்வேறுபட்ட தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. பலருடைய மனதிலும் நினைக்கின்ற ஒரு வீட்டுத் தோட்டத்தை அமைப்பதற்கு சவாலாக இருக்கின்ற விடயங்களுக்கு தீர்வாக இந்த நிகழ்ச்சி பல்வேறுபட்ட தகவல்களை உங்களுக்கு தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கின்றது. இப்போ மாடித்தோட்டங்கள் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த மாடித்தோட்டங்களிலே சில, அதாவது வந்து பயிர்களை நாங்கள் நடுகின்ற போது கூட அந்த பயிர் தெரிவில் கூட கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்னென்று சொன்னால், அந்த நாங்கள் இங்கே மாடிப்பகுதியிலே என்ன செய்கின்றோம் என்றால், மண்ணை ஏதோ ஒரு வகையிலே ஒரு மாற்று முறை பயிர்ச்செய்கைக்கு உட்படுத்தித்தான் சாடிகள், பொலித்தீன் பைகள் போன்றவற்றை நிரப்பி செய்கின்றோம். எனவே இந்த அதிகளவு வேர் பாய்கின்ற, அதிகளவு வேர் பாய்வதற்கு இடம் தேவைப்படுகின்ற பயிர்களை, அதாவது செடிகளாக அதிகளவிலே பயிர் தேவைப்படுகின்ற பயிர்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அப்போ இவ்வகையான பயிர்களை நாங்கள் தெரிவு செய்து கொள்ள வேண்டும் என்றால் உண்மையில் குறைந்த அளவு மண்ணுக்குள்ளே நின்று பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அதில் நாங்கள் குறைந்தளவு மண்ணை பயன்படுத்துகின்ற போது ஊட்டம் நிறைந்த மண்ணாக அதை இருக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். அவ்வாறான பயிர்களை, அவ்வாறான நிலைமையிலே நாங்கள் மாடிப்பகுதியிலே பயிர்களை ந நடுகை செய்து கொள்ள முடியும். கூடுதலாக சாதாரணமாக நாங்கள் தோட்டங்களை நடுகின்ற கத்தரி, மிளகாய், வெண்டி, தக்காளி போன்ற பயிர்களை நட்டுக்கொள்ள முடியும். அதே போல் இந்த வெப்பநிலையை தணிப்பதற்காக சில வகையான கொடிப்பயிர்களை, அதிகளவான ப வெப்பம் பெறுகின்ற பகுதிகளை தடுப்பதற்கான ப சில வகையான கொடிப்பயிர்களை நட்டுக்கொள்ள முடியும். ஆனாலும் கூட எல்லா வகையான கொடிப்பயிர்களை நடக்கு நடக்கூடாது என்று சொன்னால் அது படர்ந்து படர்வதற்கு நிறைய இடம் தேவை. ஆனால் எங்களுடைய இடம் வந்து மிக குறுகியதாக இருக்கின்றது. சிலர் நான் பார்த்திருக்கின்றேன், கொடிப்பயிர்களை மாடிப்பகுதியிலே நட்டு விட்டவுடன் அந்த கொடி படர்வதற்கு இடமின்றி எல்லா பயிர்களையும் படர்ந்து ஏனைய பயிர்களை பயன்தராமல் ப பயன்தராத ஒரு நிலைமையை ஏற்படுத்துகின்றது. இயன்றவரை கொடிப்பயிர்கள் அதிகளவு இடங்களிலே படர்ந்து பயன் தருகின்ற பயிர்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த கொடிப்பயிர்களிலே சிலவற்றுக்கு கொழு, அதாவது வந்து பற்றி படர்வதற்கான கொழு கொம்புகள் தேவை, பந்தல்கள் தேவை. இப்போ புடோல் போன்றவற்றுக்கெல்லாம் பந்தல்கள் தேவை. அதே போல் பயிற்றைக்கு நாங்கள் தடிகளை நாட்ட வேண்டிய நிலைமை, பாகல் போன்றவற்றுக்கு. இவையெல்லாம் மாடிப்பகுதியிலே மிக கடினமானதாக இருக்குது. நிலத்தில் என்றால் நாங்கள் அவற்றை ஊண்டுகின்றோம், நிலத்தை ஊன்றி பந்தல்களை அமைக்கின்றோம், தடிகளை ஊண்டுகின்றோம், படரக்கூடியதாக இருக்கும். மாடிப்பகுதியிலே அவ்வாறு உறுதியாக நாங்கள் மாடிப்பகுதியிலே உறுதியாக தடிகளையோ பந்தல்களையோ அமைப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருப்பதனால் இவ்வாறான பயிர்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். கூடுதலாக செடித்தன்மை வாய்ந்த பயிர்களை நடுவது சிறந்ததாக இருக்கும்.
இதை விட இந்த கொடிகள் பற்றி படர்ந்து நீங்கள் நினைப்பது போல பாரத்தை அதிகமாக்கக்கூடிய நிலைமைகளும் ஏற்படும். எனவே சில வகையான கொடிகளை, குறைந்தளவு இடங்களிலே படரக்கூடிய தன்மை உள்ள கொடிகளை, கொழுகம்புகள் அதிகளவு தேவையற்ற படி பயிர்களை, கயிறுகளை கட்டி, வயர்களை கட்டி, தடிகளை கட்டி அவற்றிலே படர விடக்கூடிய பயிர்களை, கொடிகளை நீங்கள் நட்டுக்கொள்ள முடியும். எனவே செடிகளை நடுவதுதான் சிறந்ததாக இருக்கும். இதைவிட கீரைகளையும் நீங்கள் மாடிப்பகுதியிலே போட்டுக்கொள்ள முடியும். பல்வேறுபட்ட கீரைகளை கொஞ்சம் கீரைக்கு நீங்கள் கொஞ்சம் பரப்பளவு கூடிய இடங்கள், அதாவது பரந்த பாத்திகள், பரந்த பாத்திரங்கள், பாத்திகளை போன்ற அகன்ற பாத்திரங்களை பயன்படுத்தி அவற்றுக்குள்ளே மண்ணை நிரப்பி நட முடியும். உண்மையில் மண்ணை மண் மண்ணோடு சொன்ன நான் சொன்ன கலவையாக நீங்கள் கலந்து நிச்சயமாக இதிலே கவனம் செலுத்த வேண்டும். அதிகளவு பாரம் கொண்ட மண்ணை மேற்பகுதிக்கு நீங்கள் கொண்டு செல்லக்கூடாது. அவற்றுக்கு பதிலாக இந்த பாரம் குறைந்த உள்ளீடுகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது எந்த இடத்திலும் கவனிக்கப்பட வேண்டிய விடயம். அவ்வாறான பாரம் குறைந்த உள்ளீடுகளை கொண்டு நீங்கள் அகலமான பல்வேறுபட்ட சாடிகள் இருக்கின்றன, அதே போல் பாத்திரங்கள் இருக்கின்றன, அவற்றிலே நீங்கள் மண்ணை பரவி கீரைகளை பயிரிட்டு கொள்ள முடியும். குறைந்த அளவான கீரைகளை பயிரிட்டால் கூட ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலே பயிரிட்டால் நாளாந்தம் நீங்கள் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். பல்வகையான கீரைகளையும் நாங்கள் இங்கே நட்டுக்கொள்ள முடியும். பசலி இனங்கள், பொன்னாங்கானி இனங்கள், அதே போல் எங்களுடைய தோட்டக்கீரை என பல்வேறுபட்ட கீரைகளை நாங்கள் நட்டுக்கொள்ள முடியும். அவ்வாறு நடுகின்ற போது நாளாந்தம் நாங்கள் கீரைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே மாடிப்பகுதியிலே நீங்கள் பயிர்களை நடுகின்ற போதும் அதிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். ஏனென்று சொன்னால் மாடித்தோட்டங்கள் வெற்றி அளிப்பது மிக குறைவாக இருக்கின்றது. இதற்கு காரணம் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களிலும் கவனம் செலுத்தாமல் எழுந்த வாக்கிலே நிலத்திலே தோட்டங்களை செய்வது போன்ற ஒரு நடைமுறைகளை பின்பற்றி நாங்கள் தோட்டம் செய்வதுதான் அதற்கு காரணம். எனவே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இன்னும் பல மாடித்தோட்டங்கள் தொடர்பான தகவல்கள் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியிலே இடம்பெறும். நன்றி, வணக்கம்.